வண்டியெல்லாம் வருமே, என்ன பண்ண போறீங்க?
வண்டிலாம் நீங்க எதுவும் கிடையாது.
உங்க ஃப்ரண்ட்ல விட
ஆமா, அப்படியே வந்து
ஏய், ரெண்டு பேரும் ரெண்டு.
அஞ்சு அஞ்சு. என்ன இது?
எங்கேருந்து வர்றீங்க நீங்களா?
தஞ்சாவூர் எல்லாம்.
தஞ்சாவூரா?
நான் அதான் பண்ணதான்.
ஆ, எல்லாம் எந்த ஊருமா? தஞ்சாவூரா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க, மறக்காம.
சேவியருக்கு போய் பெல் தட்டி விடுங்க. போட்டோ எடுத்து வாங்க.
இதை போட்டுருங்க, இந்த பாப்பா போட்டுருங்க, வீடியோ எடுங்க. உன் அப்பா நம்பர் தர அனுப்பிருங்க. சேவியர் பஸ் ஓட்டுறாரு தலைவர்.
தஞ்சாவூர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணா. எப்படி இருக்கு கடல்?
பரவாயில்ல, நாங்க இந்த ஏரியா லோக்கல் தான்.
நல்லா சார், லோக்கல் தானா?
இது மட்டும் கொஞ்சம் கிளீன்.
இங்கே வாங்க.
பார்த்து பார்த்து இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஏன் பின்னாடியே போறீங்க? தண்ணி நேரத்தில் தானே வருது. வேணாம் வேணாம், இங்கே கொஞ்சம் நேரம் நம்ம இந்த இது வரைக்கும் சும்மா
வீடியோவா? ஆ போடுங்க. ஏய் மாமா மாமா மாமா,
வீடியோ நம்ம எங்கிட்டு தான் நாகுடி.
எந்த ஊர் நீங்க? ஆ ஆ, என்ன அதெல்லாம் பண்ணலாம்.
நாகுடி நாகுடி. நீங்க? சரி சரி. கை கை கை.
ஏய் சாத்தி எடுங்க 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 எடுங்க.
உங்களை எடுக்கலாம்ல?
ஐயோ ரொம்ப அழைச்சு போறீங்க.
YouTube channel.
இந்த கையை காமி, இப்படி காமி கையை.
எடுங்க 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 எடுங்க.
எடுங்க.
உன் பேர் என்ன?
அகிலேஷ்.
உன் பேரு?
எடுங்க. ஸ்ரீராம்.
ஆ, வெரி குட்.
எல்லாம் எடுக்கிறீங்களா?
ஆமாம்.
இங்க எடுங்க, இப்படி எடுங்க, இப்படி எடுங்க.
மூஞ்ச மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. செட் பண்ணிருக்காங்க.
இங்க வெள்ளி சனி ஞாயிறு.
இன்னைக்கு தான் கூப்பிட்டாப்ல.
ம்.
நானா இங்க பாரு, டவர் கிடைக்கல.
சொல்ல அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அதிராம்பட்டினம் Creativity சேனல் வழியாக வந்திருக்கிறேன். இந்த புதுப்பட்டினம் பீச்சுடைய டெவலப்மெண்ட்டை பற்றி கேட்கன்னு நினச்சேன். இந்த ஊர் தலைவராகிய அமீர் மொஹிதீன், இந்த ஊர் மன்ற தலைவர் அமீர் மொஹிதீனே நமக்கு கிடைச்சாரு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அவர்கிட்ட சில பேட்டிகளை நம்ம எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இது இந்த ஊருடைய இந்த பீச்சுடைய டெவலப்பை பற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன செய்றீங்க, மக்கள் நிறைய ஊர் நிறைய மக்கள் சுற்றி வட்டாரத்தில் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்காக நீங்கள் என்ன செய்றீங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க மக்களுக்கு.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. எப்படின்னு சொன்னாக்க, கடந்த 2 வருஷமா அந்த டெல்டா பீச் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னு சொன்னாக்க, எந்த ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டும் இல்லாதனால இதை வந்து எந்த டெவலப்மெண்ட் பண்ணலை. இப்போ தான் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அதுக்கு உண்டான அரசாணை கொடுத்துருக்காங்க. அரசாணை கொடுத்ததன் பேரில் வந்து இப்போ வந்து பீச்சை வந்து டெவலப் பண்ணணும். டெவலப்புக்கு முதற்கட்டமாக வந்து நம்ம ஜேசிபி வச்சு ட்ரக்கு வச்சு முத மாதிரி மண் இதெல்லாம் வந்து சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இடத்த. அதே மாதிரி கடைகள் வந்து பீச் ஓரமாக இருந்துச்சு, அதையும் வந்து கொஞ்சம் செட்டப் பண்ணி விட்டு கொஞ்சம் பேக் சைடு கொண்டு போயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 500 வண்டி
பார்க்கிங்கு
வந்துக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு வந்து பார்க்கும் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. இருந்ததுனால இப்போ வந்து எல்லாமே வந்து பார்க் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு பிறகு இந்த ரோடு வசதியும் செஞ்சு கொடுக்குறோம். அங்கேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஏறும்போது அதுலேருந்து வந்து உள்ள லெஃப்டில் கட் ஆகி அதுலேயே ஸ்ட்ரைட்டாக வந்து வெளிவேல் பீச் வரையும் போவோம். டாய்லெட்டு, மின் விளக்கு இது வந்து ரெடி பண்ணுவோம். அதுக்கு பிறகு வந்து குடிநீர் செட் பண்ணணும் மக்களுக்கு. அதுக்கு பிறகு தேவையான வசதிகள் வந்து அரசு மூலியமாக அந்த ஃபண்டு ஒதுக்கீடு செய்யும்போது அதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கப்படும்.
ரொம்ப நன்றி. நீங்க வந்து இது விஷயமா மக்களுக்கு சுத்தி இந்த புதுப்பண்டத்தை சுத்தி உள்ள மக்களுக்கு நீங்க வந்து இந்த செய்தி கொடுக்குற இந்த உதவிக்கு வந்து என்றைக்கும் மறக்க மாட்டாங்க. சனி ஞாயிறு அல்லாத மற்ற நாட்களிலுமே கூட்டங்கள் வந்து நிறைஞ்சுக்கிட்டே இருக்குது. இதுல எந்த விதி இல்லை. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ செய்றீங்களோ இந்த ஊர்ல உள்ள பிசினஸ்கள் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகி இந்த ஊர்ல உள்ள ஏழை மக்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால வர்றவங்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பாகவும் நல்ல வந்து பார்க்கிங் வசதி அது எல்லாமே செஞ்சு கொடுத்தீங்களாக்க ரொம்ப இலகுவா இருக்கும். இந்த சேனல் வழியா என்னென்ன நீங்க வந்து டெவலப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து டெவலப் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதை வந்து இன்ஷால்லா அரசு மூலியமா நாங்க வந்து ஒப்புதல் பெறப்பட்டு அதுக்கு உண்டான வேலைகள் ஏற்பாடு செய்யப்படும். மக்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதுக்கு பிறகு வந்து சில முக்கிய செய்திகளை வந்து நம்ம ஊர் ஹக்கீம் அவர்கள் வந்து பேசுவாங்க.
சொல்லுங்க மிஸ்டர் ஹக்கீம், சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம ஊரில் வந்து டெல்டா பீச்சுங்கிறது 2 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருக்கு, இங்கே வந்து செயல்பட்டு இருக்குது.
ம்
அப்போ வந்து ஊர் மக்களாக தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அரசாணை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக இந்த இடத்த வந்து டெவலப் பண்ணி கொடுங்க, அதிகமான மக்கள் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, அதை வந்து இன்னும் நீங்கள் துரிதப்படுத்தி இன்னமும் அந்த இடத்த வந்து டெவலப் பண்ணி கொடுங்க. அந்த அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க, கலெக்டர் மாவட்ட ஆட்சியர்லேருந்து அவங்களுக்கு அரசாணை வந்த பிறகு முதல் கட்டமாக இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, பீச்சை வந்து இந்த இருக்கிற அந்த பாசிகள் அப்புறம் பள்ளம் இதையெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சமதளமாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து என்ன செய்யறதுனாக்கா, இந்த ரோடு வந்து ரொம்ப குண்டும் குழியுமா இருந்தது. இந்த ரோடு வந்து டெம்பரரியாக போட்ட ரோடு தான். இப்போ அந்த ரோடை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அந்த ரோடை இப்போ என்ன பண்றாங்கனாக்கா, ஒரு வாரத்துல இது 10 நாள்லயே அந்த ரோடு வசதி வந்து அவங்க சரி பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் இங்கே வரக்கூடிய மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து கழிவறை இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதையும் என்ன பண்றாங்கனாக்கா, கூடிய ஒரு வாரத்துக்குள்ள என்ன பண்ணிடுறாங்க, அதுக்கான கழிவறைகள் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது போக குடிநீர், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமையில தான் என்ன இருக்குது, குடிநீர் இல்லாமல் சிரமப்பட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்றாங்கனாக்கா குடிநீர் வசதியை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது போக இந்த பார்க்கிங் வசதி, முன்னாடி ஒரு 300 வண்டி 400 வண்டி வாகனங்கள் வரக்கூடிய அளவுக்கு தான் என்ன இருந்தது, பார்க்கிங் வசதி இருந்தது. இப்போ ஒரே நேரத்தில் 500 வண்டிக்கு குறையாம பார்க்கிங் பண்ணக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்துட்டு போறதற்கு அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருப்பதற்காக அவங்களுக்கு பார்க்கிங் வசதி என்ன பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு, நீங்க கூட பார்க்கலாம். ஜேசிபி கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
அது போக இன்னமும் இந்த பீச்சை டெவலப் பண்றதற்காக அரசு மூலமா என்ன பண்றாங்க, இந்த ராட்டினம் இது மாதிரியான குழந்தைகளுக்கு விளையாட்டு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்லாம் கொண்டு வர்றதுக்காக ராட்டினம் மாதிரியான அந்த குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு, ஆமா, அதெல்லாம் என்ன பண்றதுன்னா கொண்டுட்டு வர்றாங்க.
ரைட்ஸு.
அதை தொடர்ந்து இன்னும் அடுத்த அடுத்த அரசு கொடுக்கக்கூடிய ஃபண்டு மூலமாக இன்னும் நிறையா இங்க டெவலப் பண்றதுக்காக அதிகமான செய்யறதுக்கு நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் வந்து தயாரில் ரெடியா இருக்கிறாங்க.
நன்றி. இப்ப நீங்க இந்த வரக்கூடிய வாகனங்களுக்கு நீங்க ஒரு முறைப்படுத்தி அவங்கள்ட்ட இருந்து ஒரு அமௌண்ட் நீங்க வசூல் செய்து ஏதாச்சும் ஒரு செலவினங்களுக்கு நீங்க வந்து வைத்துக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு என்னுடைய இதா இருக்குது. நீங்க வந்து அது விஷயமா என்ன முடிவெடுக்கிறீங்க? அது எதுவும் ஃப்ரீயா விடுறீங்களா, இல்ல எதுவும் வசூல் பண்ணி இது வந்து முறைப்படுத்தி அதை இது பண்ண போறீங்களா, எப்படி என்னங்கிறது?
இல்லை, எப்படி சொன்னாக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பீச்சை வந்து டெவலப் பண்ணுங்க, டெவலப் பண்ண வந்து அதுலேருந்து உள்ள வருவாயிலேருந்து தான் பண்ணணும்.
ஆ ஆ ம்
அப்படிங்கும்போது நம்ம வர்ற இருசக்கர வாகனத்துக்கு வந்து 10 ரூபா, வர ஆட்டோவுக்கு வந்து 20 ரூபா, காரு டெம்போவுக்கு வந்து 30 ரூபா, வேனுக்கு வந்து 50 ரூபா.
ம்
இந்த இதை வந்து நிர்ணயிச்சிருக்கோம். நிர்ணயிச்சு வந்து மக்கள் மத்தியில் வந்து ஃப்ளெக்ஸ் போர்டு அடித்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தி தான் வசூல் பண்ணணும். இதுக்கு மேலே வசூல் பண்ணது எப்படி சொன்னால் போர்டு வந்து 10, 20, 30, 50ன்னு வச்சு நாங்கள் 100, 150 வசூல் பண்ணாக்கோ அரசு வந்து அது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கு நாங்கள் வந்து உட்பட்டு தான் ஆகணும்.
ம் ஆமா,
அதனால நாங்கள் என்ன நிர்ணயிக்கிறோமோ அந்த அமௌண்ட் தான் நாங்கள் வசூல் பண்ணணும். அதுக்கு மீறி பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த காசை வச்சு நாங்கள் வந்து பஞ்சாயத்துக்கு தான் அது வந்து சேரும். அடிச்சு அந்த பஞ்சாயத்து ஃபண்ட்லேருந்து என்ன பண்ணணும்னு சொன்னாக்க பீச்சுக்கு தேவையான வசதிகளை வந்து அது மூலியமாக செஞ்சு கொடுப்போம்.
ரொம்ப நன்றி. வேற எதுவும் யாரு வேற எதுவும் கருத்து சொல்றீங்களா இது விஷயமா? ஆ ஓகே, ரொம்ப தெளிவாக வந்து சொன்னீங்க எல்லா விஷயங்களையும். எல்லாருக்கும் இந்த சேனல் வழியாக வந்து நீங்கள் சொன்ன செய்தி வந்து போய் சேரும் இன்ஷால்லா. போன இதுலையும் நான் போட்ட யூடியூப்லையும் இந்த Creativity யில் வந்து இது விஷயமா சொல்லியிருந்தேன். ஊர் மக்கள் வந்து இதுக்கு முயற்சி பண்ணி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த வீடியோக்கும் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஏற்பாடை நீங்கள் செஞ்சிட்டிய, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஜஸாக்கல்லா ஹைர். எல்லாருக்கும் நன்றி. ஜஸாக்கல்லா ஹைர். ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனிமேட்டட் கல்யாண பத்திரிகை. உங்களுக்கு தேவையானதை என்னிடம் சொல்லுங்கள், நான் செய்து தருகின்றேன். டிஜிட்டல் இன்விடேஷன். தொடர்புக்கு 6374944573, Athirai Mansoor.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.